நான் அமுல், உங்களுக்கு என்னோட வணக்கம். ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம எதை பற்றிலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், தலித் மாணவன் வந்து ஒரு புல்லட் பைக்கை வாங்கி அவன் ஓட்டுனதால அந்த ஊரை சேர்ந்த வேற ஜாதிக்காரங்க அவனோட கையை வெட்டின ஒரு விஷயம். இது ரொம்ப கொடுமையா இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்தை பற்றியும், அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து யூடியூபர் ஸ்டாலினா மாதிரி நேற்று வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் என்னெல்லாம் சொல்லிருக்காருன்னா, மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு சரியான நிதி வழங்குறதில்ல, நிதி தர்றதே இல்லை, அதுவும் இல்லாமல் பட்ஜெட்ல தமிழ்நாடு இடம் பெறவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா எப்பவும் போல சொல்றதே தான், ஏடிஎம்கே பத்தி என்ன சொல்றாரோ அதே தான் எப்பவும் போல சொன்னாரு. அப்புறம் மூணாவது விஷயம் என்னன்னா, மக்கள் கிட்ட மற்ற எதிர்கட்சிகள் எல்லாருமே மக்கள் கிட்ட அவதூறு, தப்பா அவதூறு பரப்புறாங்க, டிஎம்கே இப்படிதான், டிஎம்கே இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ நம் மக்களுக்கு தெரியும், மக்கள் வந்து மக்களுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ நல்லாட்சி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்றாரு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு விஷயத்தை பத்தி தெளிவாக பார்த்துடணும் அப்படின்றதுதான். ஸோ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்துல இருக்கிற மேலப்பிடவூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு காலேஜ் பையன், பேர் மென்ஷன் பண்ண விரும்பல. ஸோ காலேஜ் பையன், அந்த பையன் வந்து புல்லட் பைக்கை வாங்கி கொடுத்துருக்காங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கை வாங்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே புல்லட் பைக்கை வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்தல என்ன நடந்துச்சு அப்படின்னா, வேற ஜாதிக்காரங்க அந்த பைக்கை அடிச்சு உடைச்சிருக்காங்க. ஏன்னா கீழ் ஜாதிக்காரங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பைக்கை அடிச்சு உடைச்சதா அவங்க சித்தப்பா வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பிரச்சனையை வந்து ஊர்க்காரங்களே பேசி சமாதானம் பண்ணி முடிச்சு வச்சுட்டாங்க. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போடுற அளவுக்கு ரொம்ப பெருசா போயிருக்கு. என்ன அப்படின்னா, காலேஜ் விட்டு வந்துகிட்டு இருக்கும்போது இவனை வந்து பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டதாகவும், பட்ட பேர் சொல்லி கூப்பிட்ட உடனே இவனுக்கு கோவம் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாயி, ஸோ அந்த டைம்ல வந்து பைக்கை அடிச்சு உடச்சி இதுவும் இல்லாம இவனோட கையை விட்டுருங்க. கையை வெட்டும் போது ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான்னா, தலித் சமூகத்தை சேர்ந்த நீ எங்க முன்னாடியே புல்லட் பைக் ஓட்டலாமா அப்படின்னு சொல்லி வெட்டுனதா வெட்டுப்பட்ட அந்த மாணவன் வந்து சொல்லியிருக்கான். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது சாதி மறுப்பு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் டிஎம்கே பேசிட்டு வந்தாலும் இங்கே நிறைய விஷயம் மாறவே இல்லை. வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணாலோ இல்லை வேற ஜாதி பையனை அந்த காதலர்கள், ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது தான், காதல் திருமணம் இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது தான் இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்குமா அப்படின்றது இது ரொம்ப பெருசா இருக்கு, அது இல்லாம புதுசா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயம் எங்க நடக்கும் அப்படின்னா, இந்த குஜராத் சைடு வட மாநிலங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா SC, ST, OBC, BC, MBC, so இந்த கேட்டகரியில இப்ப எஸ்சின்னு எடுத்துக்கோங்களேன். ஸோ அங்கெல்லாம் காரை வீடு கட்டலாம். ஆனா காரை வீடு கட்டுனா அந்த பக்கம்லாம் உள்ள பூசிக்கலாம், ஆனா வெளியே பூசக்கூடாது. ஏன்னா இது எஸ்சி கார வீடு அப்படின்றது தெரியணும். இந்தாண்ட அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்சியை விட ஒரு படி மேல இருக்கிறவங்க, மேல் ஜாதிக்காரங்க, அதுக்கு ஒரு படி மேல இருக்கிறவங்க அவங்க வெளியில பூசிக்கலாம், மேல அதுக்கு மேல வீடை கட்டக்கூடாது அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல இருக்கிறவங்க வீடு கட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா ஷீட்டு வீடு மட்டும்தான் இருக்கணும். ஷீட்டு வேணா வச்சுக்கலாம். அந்த ஷீட்டு வீடு எப்படி இருக்கணும்னா சைட்ல செவுரு இருக்கும், ஆனா மேல ஷீட்டு தான் போட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். காரை மேல வந்து மேல்தளம் வந்து காரையால் பூசப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுலாம் அந்த சைட்ல தான் இருந்திருக்கு. ஸோ ஆனா இந்த விஷயத்த திடீர்னு நீ என்ன புல்லட் வாங்கி ஓட்டுவியா, அது எங்க முன்னாடி அப்படின்றது. ஆனா இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு, அது இந்த சமூகத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இதையே நம்மளால ஏத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு எதுவுமே தரலையா அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு மாநில அரசுக்கு நிதி இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மகளிருக்கு 1000 ரூபாய் மக்கள் வந்து கேட்கல, அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அவங்களும் கேட்கல, அதுக்கப்புறம் சரியான சீர்திருத்த திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இடம் வந்து சரியாக காலியாக இருக்குது. அதே மாதிரி அரசு வேலை செய்கிறவங்களோட அந்த ஓய்வூதிய தொகை அந்த ஒரு விஷயம் வந்து இன்னும் தரலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள்லாம் ஒரு 2 வருஷமா நடந்துச்சு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது நிறைய விஷயம் வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இதெல்லாம் இப்படிப்பட்ட விஷயம்லாம் இருக்கும்போது இதெல்லாம் சரி செய்யப்படாம புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்து மூலமா நான் வந்து வளர்ச்சியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்படி இருக்கும்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து எந்த நிதியும் தரல அப்படின்னு சொல்றீங்களா, அதுக்கு நான் வந்து விவாதிக்க தயார், யார் வேணாலும் நேரடியாக வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரஸ் மீட் முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது யாருமே முன் வரலை. இதுக்கு முன்னாடி வெள்ளம் வந்தப்ப விவாதிக்க நான் ரெடி அப்படின்னு சொன்னப்போ, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக சொல்லும் போதும் ஏற்கனவே இடையில ஒரு விஷயத்துக்கு சொன்னாங்க. ஸோ அந்த டைமும் டிஎம்கே சைடில் இருந்தோ இல்லை ஸ்டாலின் ஐயா அவர்களோ யாருமே விவாதிக்க வரல. ஏன் அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். இருந்தாலும் மத்திய அரசு என்னெல்லாம் நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்றது, மாநில அரசு எவ்வளவு நிதி வாங்கியிருக்காங்க அப்படின்றது, இதெல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது மாநில அரசு மக்களுக்கு தேவையில்லாத நிதி பகிர்வு அப்படின்ற ஒரு விஷயம், திட்டங்கள் மூலமா நிதியை வந்து வேற ஒரு விதத்துல தேவையில்லாமல் செலவு பண்றாங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஆமாம், தேவையில்லாமல் செலவு பண்றாங்க அப்படின்ற அளவு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மக்கள் வந்து தேவையில்லாத திட்டங்களை எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நார்மலாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து தன்னோட மகளையோ மகனையோ வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஆகிற செலவை குறைக்கிறதுக்கு அரசு பள்ளியில தரமாக கல்வியை கொடுத்தாலே எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனால் அதை பண்றதில்லை. ஸோ எது அத்தியாவசியமோ அதை தரமாக கொடுக்காம பணத்தை கொடுத்து அடுத்த வருஷம் ஆட்சிக்கு, ஸோ இந்த ஒரு விஷயம் அடுத்து 2026 எலெக்ஷன்ல நம்ம ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மகளிருக்காக கொடுத்துருக்காங்க. மகளிருக்காக ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த ஆண்டு வந்து தமிழ்நாடு வந்து எங்களோட திட்டத்தை பார்த்து தான், திமுகவோட திட்டத்தை பார்த்து தான் மற்ற மாநிலங்களும் இந்தியாவே எங்களை பார்த்து தான் ஆட்சி செய்யுது, எங்களை பார்த்து தான் திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. சரி, இந்தியா முழுக்க இருக்கிற அத்தனை மாநிலங்களும் டிஎம்கேவோட திட்டத்தை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் பெண்களுக்கு மட்டும் அப்படின்ற ஒரு விஷயம், பெண்களுக்கு மட்டும்தான் டிஎம்கே எடுத்து வச்சு, டிஎம்கே எடுத்து வந்து மற்ற கட்சிகளும் பெண்களுக்கு மட்டும்தான் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் தான் அதிகமாக வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, ஆண்கள் அதிகமாக ஓட்டு போடுறது கிடையாது அப்படின்றது ஒரு ரிப்போர்ட். ஸோ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 64% பெண்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் ஆண்கள் 45லேருந்து 50 கூட வாக்களிக்கலை. ஸோ இதுதான் விஷயம், யாருக்கு ஃபேவர் பண்ணுறாங்க அப்படின்றது. ஏன் பெண்களை அடித்தளமாக ஆதாரமாக வச்சு பண்ணிட்டு இருக்காங்க? பெண்கள் முன்னேற்றம்னு ஒரு பக்கம் பேசுறவங்க ஏன் நாட்டில் இன்னமும் பெண்களுக்கு ரொம்ப அந்த சீரழிவுன்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு? அப்போ அதுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்ல, பெண்களுக்கு முக்கியத்துவம் தான் அதுவும். ஆனால் அதை இங்கே பண்ணுறது இல்லை அப்படின்றது தான். ஏன்னா டெய்லியும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம், டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் எங்கேயாவது நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2025 ஆரம்பிச்சு இந்த 2 மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இந்த பாலியல் சீண்டல், பாலியல் சர்ச்சை, ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எப்படி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியல. ஆனால் இதையும் நம்ம கடந்து கடந்து போய்கிட்டு தான் இருக்குமே தவிர எதுக்காக இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம ஒரு நிமிஷம் கவனிச்சு, இது பேசுறது சரியா அப்படின்றத நம்ம கவனிச்சா நமக்கான ஒரு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு தான். உடனே உங்களுக்கு எது நல்ல ஆட்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கேட்டீங்க அப்படின்னா எது சரி அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முடிஞ்சால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இது இப்படி இருந்திருக்கலாம், இந்த விஷயம் இப்படி சொல்லியிருக்கலாம், இந்த விஷயம் இப்படி மாறி இருக்கலாம், ஏன் இவங்கெல்லாம் கருத்து சொல்லலை அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல. ஸோ அந்த கேள்வியை கமெண்ட்ல தெரிவிக்கலாம். அந்த கேள்விக்கு அடுத்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது தெரியும். இருந்தாலும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து இஸ்ரேல் பணைய கைதிகள் 72 பேரை ஹமாஸ் வந்து விடுவிக்கலை அப்படின்னா மறுபடியும் போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. அதுவும் இல்லாமல் எல்லாமே மாறும். அதுவும் இல்லாமல் அந்த இடைக்கால தடை போருக்கு, ஸோ அந்த விஷயம் வந்து நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தாரு. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. இது மூன்றாவது உலக போருக்கு பேஸ்மெண்ட்டாக இந்த போர் இருந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கும் இருக்குது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.